சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு ப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த டெஸ்ட் பேஜை பயன்படுத்திக்கோங்க. ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், ஸோ இதை ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு தேர்வு வாரத்தில் ஒரு நாளுங்கிற கான்செப்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய வீடியோவில் நம்ம காண இருக்கக்கூடிய பகுதி என்ன? ஸோ ஏப்ரல் 20, இன்றைய தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 20, சரிங்களா? ஈஸ்டர் பெருவிழா. இந்த ஈஸ்டர் பெருவிழாவை முன்னிட்டு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒன் டே ஆஃபர் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ஒன் டே ஆஃபர் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் தமிழ் மேஜரில் மெட்டீரியல் வாங்குகிற பட்சத்தில் உங்களுக்கு 5000 கொஷின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு கொஷின் பேங்க் ப்ரொவைட் பண்ணுவோம் சொல்லி அறிவிப்பானது கொடுத்துருந்தோம். ஸோ அடுத்த ஹிஸ்ட்ரினாலும் உங்களுக்கு 5000, சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே அதற்கும் நம்ம என்ன செய்யறோம், கொஷின் பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு ஆஃபர் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஈஸ்டர் பெருவிழாவில் ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிந்த அளவு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பங்களிப்பை கொடுத்து உங்களுக்கான கையேடை வாங்கினது ஒரு மிக்க ஒரு மகிழ்ச்சி. உங்களுக்கான அரசு பணிக்கான துவக்க நாளாக இன்றைய நாள் அமைந்தது என்பதை நான் அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நிறைய ஆசிரியர்களுடைய சந்தேகமாக இருக்கக்கூடிய பகுதி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டே ஆஃபருங்கிறது மந்த்து எண்டில் வந்துட்டோம். ஸோ பொருளாதார ரீதியாக சில ஆசிரியர்களுக்கு இதை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ ஒரு நாள் திடீருங்கிற ஒரு அறிவிப்பு இருக்கிற பட்சத்தில் எங்களால் கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடியலைங்கிறதான் எல்லோருடைய ஒரு சந்தேகமாக இருக்குது. அப்போ இதற்கு அப்புறம் நம்ம வாங்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு என்ன இருக்குது? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீ டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். இந்த pre test page one time நீங்கள் எழுதிக்கிற முடியும். வாரத்தில் ஒரு தேர்வுங்கிற கான்செப்டில் நம்ம கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் இப்போ நீங்கள் 5000 கொஸ்டின் கொடுத்துறீங்க, அடுத்து நாங்கள் வாங்குறவங்க என்ன செய்யணுங்கிறது தான் எல்லோருடைய கேள்வியாக இருந்தது. ஆசிரியர்களுடைய அந்த கேள்வியை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு, சரிங்களா, ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட மேலும் ஒரு 5000 கொஸ்டின்ஸ் ஆட் பண்ணி 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உள்ளடக்கியா ஆன்லைன் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஆன்லைன் டெஸ்ட் பேஜ் மே 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பேஜும் மே 1லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், இனிமேல் நான் ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இந்த டெஸ்ட் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு 10,000 கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஏன்னா எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிரோம், வாங்கிட்டு அதை படிச்சுட்டு நம்மளை சோதித்து பார்ப்பதற்கு ஒரு தேர்வு வேணுங்கிறதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில ஆசிரியர்கள் தங்களை சரிபார்த்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த டெஸ்ட் பேஜ் மே 1ஆம் தேதியிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிட்டு நீங்கள் இணைச்சிக்கலாம், அந்த டெஸ்ட் பேஜில் இணைஞ்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர், எல்லா கொஸ்டின், ஆன்லைன் கொஸ்டின், ஒரு தேர்வை 5 டைம்ஸ் நீங்கள் எழுதிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பை உள்ளடக்கிய அந்த டெஸ்ட்டு அந்த குரூப்லேயே உங்களுக்கு இருக்கும், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நான் தமிழ் பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள், ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு, எக்கனாமிக்ஸுக்கு, அதே மாதிரி ஜாகிரபிக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு, ஸோ எல்லாத்துக்குமே நம்ம என்ன செய்கிறோம், அந்த டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணுறோம். Tamil, history, economics, geography, English இந்த பாடத்துக்கு ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் தமிழ் பாடத்திற்கு, சரிங்களா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொஸ்டின்ஸ் டாபிக் வைஸாக இருக்குது அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுக்க போகிறேன். இது போக ஹிஸ்ட்ரி பாடத்திற்குமே வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட், ஒரு யூனிட்டுக்கு 1000 கொஸ்டின்ஸ், கான்செப்டில் 10 யூனிட்டுக்கு 10,000 கொஸ்டின்ஸ், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஹிஸ்ட்ரியில். ஸோ அதே மாதிரி தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா மொழி வரலாறு, இந்த மொழி வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா 400 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 4 மாதிரி தேர்வாக, model test 1, model test 2, model test 3, model test 4, unit 1க்கு 4 மாதிரி தேர்வாக உங்களுக்கு அதை நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தேர்வு சங்க இலக்கியம், இலக்கிய வரலாறு புத்தகத்திலிருந்து உங்களுக்கு 120 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் பார்ட் 1, பார்ட் 2, அதுல இருந்து உங்களுக்கு 150 கொஸ்டின், 150 கொஸ்டின்ஸ் இருக்கும்.
சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் இலக்கிய வரலாறு புத்தகத்திலிருந்து ஒரு 100 கொஸ்டின்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகங்கள்ல இருந்து 129 வினாக்கள். அடுத்து காப்பியங்கள் டோட்டலாக எடுத்துக்கிற பொழுது 345 கொஸ்டின். இலக்கிய வரலாறு ஸ்டாண்டர்ட் புக்கு மூல புத்தகம் எல்லாத்தையுமே கவர் பண்ணி 345 வினாக்கள் இந்த காப்பியங்களுக்கு இருந்து நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பக்தி இலக்கியம் சைவத்திற்கு 100 கொஸ்டின், வைணவத்திற்கு 100 கொஸ்டின்ஸ். அடுத்து இடைக்கால இலக்கியம் அதற்கு ஒரு 100 கொஸ்டின்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்க, காப்பியங்கள், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியத்திற்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 பகுதிகள் கொடுத்திருக்கோம். அடுத்து பக்தி இலக்கியம், மறுபடியும் சிற்றிலக்கியம், பக்தி இலக்கியத்தை சேர்த்து ஒரு மாடல் டெஸ்ட். இலக்கணத்திற்கு 4 பகுதிகளாக part 1, part 2, part 3, part 4. இது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்திற்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீத டாபிக் வந்து சிறுகதை, நாடகம், ஸோ அந்த பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, சிறுகதை, நாவல். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்லெட்டாக வந்து கொரியர் அனுப்புகிறேன். ஸோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போக இப்போ புதியதாக இணைக்கப்பட்டுள்ள லெசன். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் உலக செம்மொழிகளும், தமிழும் உலக செம்மொழிகளும். ஸோ இரண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். புதைப்பொருள் ஆய்வை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்பாட்டு பரவல். சரிங்களா? ஸோ அடுத்து மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய டாபிக், மூன்றாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நீதி நூல்கள், அறநூல்கள் சொல்லுவோம், நீதி நூல்கள். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது யூனிட் 6, முழுக்க முழுக்க யூனிட் 6 கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8, யூனிட் 9, யூனிட் 10. சரியா? யூனிட் 8, 9, 10. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ் பண்ணி அடுத்து ஒரு 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஆக மொத்தத்தில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 10,000 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு உள்ளடக்கிய மாடல் டெஸ்ட் அந்த பேஜில் உங்களை ஆட் பண்ணிடுறேன். டிசம்பர், சரிங்களா, டிசம்பர் 31, 2025 வரைக்கும் இந்த கொஸ்டினை நீங்கள் ஓப்பன் பண்ணி 5 டைம் எழுதிக்கிறக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு நான் உருவாக்கி கொடுக்குறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது இந்த ஈஸ்டர் பெருவிழாவில் ஆசிரியர்கள் மேலும் மகிழ்ச்சி அடைவதற்கு ஏதுவாக இந்த ஈஸ்டர் கிஃப்டாக சுபிக்குழுவின் சார்பாக வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா நிறைய ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பு கேள்வியே இதுவாக இருந்துச்சு. உடனடியாக ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணுங்கிறதுக்காக இந்த வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது தமிழ் பாடத்திற்கு. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் யூனிட் வைஸா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டையும் ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு 10,000 கொஸ்டின் ஹிஸ்டரிக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதை அப்படியே நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே போதும். ஸோ ஹிஸ்டரியை தவிர்த்துட்டு அடுத்து நீங்கள் பார்க்கின்ற பட்சத்தில் ஜாகிரபியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், ஸோ இதற்கும் நம்ம டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த மெட்டீரியலை வாங்குகிற ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். மற்ற ஆசிரியர்களுக்கு நம்ம weekly one day free test கொடுக்குறோம். அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த 2025 என்பது நம்மளுக்கு மிக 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 முக்கியமான ஆண்டு. இதை விட்டுட்டா வேற வழியே கிடையாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலத்தை வேற என்ன வழிமுறைகளாவது மேற்கொண்டு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வழியையுமே நம்ம உருவாக்கி உங்களுக்கு விளம்பரங்களும் சரி பயிற்சிகளும் கொடுக்குறோம். ஸோ நாளையிலிருந்து உங்களுக்கு பயிற்சிக்குள்ள நம்ம போக இருக்கிறோம். ஆகவே சுபிக்குழுவை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. இது போக சைக்காலஜி மெட்டீரியல் நீங்க வாங்குற பட்சத்தில், சைக்காலஜியில் நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன் என்கிற பட்சத்தில் உங்களுக்கு சைக்காலஜிக்கான கொஸ்டின் பேங்க் அதுக்குள்ளே உங்களை ஆட் பண்ணிடுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேவாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்குமே கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் பேங்க் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுவோம். இது மே 1 ஆரம்பிக்கக்கூடியது. சுபிக்குழு ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.